Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சோ முதல்ல நிகழ்ச்சிக்கு சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கொரோனா கொட்டேஸ்களுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
அதாவது இன்றைய நிகழ்ச்சியில நம்ம வந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றியும் சார் கிட்ட கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் ஒரு சில கேள்விகள். அதாவது இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து இளம் நடிகர்கள் வந்து தொடர்ந்து மரணம் அடையக்கூடிய செய்தி வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதுவும் ரீசெண்டா பார்க்கும்போது மனோஜ் பாரதி ராஜா இவர் வந்து மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு. ஸோ இது வந்து இந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம மத்தியில வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய பயத்தை கொடுக்குது அப்படின்னே சொல்லணும். இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? ஒருவேளை கொரோனா காலகட்டத்தில் வந்து தடுப்பூசிகள் போட்டோம் இல்லையா? ஸோ அப்பவே வந்து சொன்னாங்க இந்த கொரோனாக்கு ஊசி போடக்கூடியது வந்து ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஒருவேளை அதனால இந்த மாதிரியான உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுதா சார்?
இருந்தாலும் இந்த இளம் நடிகர்கள், இந்த இளமை வயசில் இருக்கவங்க, இந்த வயசு அதாவது நடுத்தர வயசு எப்பவுமே நல்லா கேட்டுங்க, இந்த நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு நடுத்தர வயசு இருக்கவங்க சில வழிகள் கரெக்டாக பின்பற்றணும். ஏன்னா இது கொரோனா கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டதுனால ஒரு பிரச்சனை வராது. இந்த கொரோனானால வரனால இந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களுக்கு டயபெட்டிஸ் வந்துட்டா, ஸோ எப்போவுமே இந்த சுகர் நமக்கு வந்துடுச்சுன்னு வைங்க, அந்த சுகர் வரக்கூடிய த பிரச்சனைகள் எப்படின்னா டெய்லி நம்ம வாக் பண்ணணும், டெய்லி மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக அந்த உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணி அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வழிமுறைகளை பண்ணிக்கணும், உணவு வழிமுறைகளை பண்ணிக்கணும். சில உணவு முறைகள் நமக்கு என்ன செட் ஆகுது, இந்த மாதிரி வழிமுறைகள் செட் ஆகுதுன்னா ஆயில் வேணாம். சில டயபெட்டிஸ் வந்து ரொம்ப ஹெவி ஆகிடுச்சுன்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அது வந்து ஹார்ட் அட்டாக் போய் சேர்கிறதுக்கான வழி வரும், இல்லைன்னா ஸ்ட்ரோக் வரும். சில ப்ரெஷர் கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் இல்லைன்னா ஸ்ட்ரோக். இப்போ ஸ்ட்ரோக் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, ஹார்ட் அட்டாக்கோட ஸ்ட்ரோக். ஏன்னா வாதங்கள் வந்து பிரெயினில் அட்டாக் ஆகிறதுக்கான, ஹார்ட்டில் போகாமல் பிரெயினில் அட்டாக் ஆகும், அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உணவு வழிமுறைகளை நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக படுத்தணுமோ, இப்போ இல்லை பல வழிகள் நான் சொல்கிறேன். ஒரு நோய் வருதோ இல்லை அந்த நோய் வந்துடுச்சுன்னா அந்த நோய்க்கான வழிமுறைகளுக்கு நம்ம போகணுமே தவிர, அந்த நோய் இருக்கிறப்போ சில உணவுகள், தேவையில்லாத உணவுகள், வெளியில் போய் சாப்பிட்றது, சாப்பிட்டு வந்து திரும்பி வீட்டில் சாப்பிட்றது, அந்த மாதிரி பழக்கங்கள், இரவு தூக்கங்கள், அதெல்லாம் பர்டிகுலர் ஹார்ட் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் உணவு எடுக்காமல் இருக்கக்கூடாது. உணவு எடுக்கணும், ஒரு பர்டிகுலர் உணவு, ஒரு சட்டன் உணவு வந்து அந்த ஹார்ட்டுக்கு வந்து ஒரு இது வரணும். ஏன்னா சில உடம்புலாம் வந்து வாக்கிங் பண்ணலன்னா ஹார்ட்டில் தண்ணி போயிடும். அந்த நோய் சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய இந்த வால்வுகள் ப்ராப்ளம் வந்துட்டாவே சில டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, சில வழிகள் சொல்கிறாங்க, இந்த வால்வுகள் எப்போ நமக்கு ப்ராப்ளங்கள் வருதோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த வழிமுறையிலேருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் வாக்கிங் பண்ணணும், சில உணவுகள் சாப்பிட்ணும், கரெக்டான டைம் போயிடணும், ஒரு உடலை வந்து ஒரு சராசரியாக வச்சுக்கூடிய நிலைமைக்கு வரணும். அப்போ ஒரு பத்து வருஷம், ஒரு பதினஞ்சு வருஷம், ஒரு இருபது வருஷம் நம்ம உடல் தாங்கக்கூடிய நிலைமைகள் வந்துடும். அந்த காலத்தில் உணவு வழிமுறைகள் கரெக்டாக இருந்தது, சில கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் இருந்தாங்க. அதனால தான் ஏஜ் அவங்களுக்கு நல்லா இருந்தது. இப்போ நிறைய வயசாக, அதாவது சின்ன வயசு பசங்க எல்லாமே நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது அறுபது இந்த வயசுக்குள்ளே எல்லாமே இறந்துடுறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளங்கள் வருது. இந்த ப்ராப்ளம் வரத்துக்கு முன்னாடியே அப்பப்போ இந்த போய் செக் பண்ணிக்கின்னு வழி பண்ணி ஒன்று ஒன்றும் பார்த்து சேல் பண்ண தான் நல்லது. ரெண்டாவது, இந்த கொரோனா இன்ஜெக்ஷனால் இது வர்றது கிடையாது. உணவு கண்ட்ரோல் தான். உணவு கண்ட்ரோல் மெயினாக எண்ணெயை செக் பண்ணுங்கள். எந்த எண்ணெய் நம்ம டாக்டர் சொல்கிறாரோ அந்த எண்ணெய் வாங்கி சாப்பிட்றத பாருங்கள். ஏன்னா எண்ணெய் தான் நமக்கு அந்த உடலை வந்து பக்குவமான நிலைமைக்கு. அந்த ஆயில் தேவை தான். ஆயில் எல்லாத்துலேயும் குறைச்சிடக்கூடாது. ஒரு ப சட்டன் ஆயில் நம்ம உடம்புக்கு கொஞ்சம் தேவைப்படும். அந்த ஆயில் நம்ம எடுத்துக்கிறது நல்ல. அந்த ஆயில் ஒரு நல்ல வழிமுறையாக எடுத்துக்கணும். ஒரு டாக்டர் ஒரு பர்டிகுலர் நோய் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுன்னா சில சில உணவுகளை சொல்லுவார். அந்த உணவு கரெக்டாக கொஞ்சம் வேக வச்சது, அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரைடு இல்லாத குழம்பு சம்மந்தப்பட்டது எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி, கீரை வகைகள் இதெல்லாம் கீரை கூட குழம்பு வழியாகவே எடுத்துன்னு வர்றது, உணவை கரெக்டாக எடுத்துன்னு வந்துட்டிங்கன்னா பாடி நல்லா ரெகுலேட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து பழக்க வழக்கத்தில் வர்றது தான். அது இல்லாமல் சில ப்ராப்ளங்கள் எக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஹார்ட்டுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. சில ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம், அது கண்டுபிடிச்சிட்டா அதுவே அட்டாக் ஆக சொல்ல யாராலையும் இது பண்ண முடியாது. ஸோ அது வந்து ஒரு சிலது கர்மாவில் போயிடும், சில விதிமுறைகள் வந்துடுச்சு அந்த விதிமுறையில் போயிடும், சில கவனக்குறைவிலே போயிடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலைமைகள் ஏற்படுறத மக்கள் இதை கவனமாக பார்த்தாங்கன்னா செயலாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ அடுத்ததா வந்து நேயர் ஒருவர் கேட்ட கேள்வி சார், வீட்டில் கடன் பிரச்சனைகள் தீர என்ன செய்யணும் சார், அதாவது என்ன வழி அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதாவது கடன் தீர்றது ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு தீராத விஷயமா இருக்குது. இப்போ இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள். அது இல்லாமல் இப்போ நிறைய மக்கள் வந்து தேவையில்லாத கடன்கள், ஒரு வண்டி வாங்குறது அதுக்கு ஒரு கடன், பிள்ளைகள் ஸ்கூல் கட்டுற ஃபீஸ் கட்டுறதுலேருந்து இன்றைக்கி கடன் வாங்கின்னு இருக்கோம். அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். ரொம்ப கஷ்டமான நிலைமை. பிள்ளைகள்லாம் ரொம்ப படிக்கிறதுக்கு சில பச சில வீட்டில் பிள்ளைகளை அனுப்ப முடியாத நிலைமையில இருக்குது. அந்த மாதிரி நிலைமைகள், அதாவது நம்ம செய்யக்கூடிய தொழில் காரணங்கள் முதல்ல ஒரு ஜாதகங்கள் வழிமுறை, அது பின்னாடி ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய தொழில் காரணம் வழிமுறைகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியே போகணும். இந்த வழினா இந்த ஸ்கூலில் போய் படிக்க வைக்கணும், இந்த மாதிரியே படிக்க வைக்கணுன்ற ஒரு எண்ணங்களை விட்டுட்டு நமக்கு தகுந்த தேவையான அளவுக்கு ஒரு படிக்க வைக்கிறது தான் அதுக்கான வழிமுறைகள் முதல்ல. அதே நேரத்தில் ஒரு தொழில் செய்கிறப்போ இந்த தொழிலில் இவ்வளோ லாபம் வரணும், இந்த லாபத்தை எடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு போகணும். ஏதோ ஒன்று டக்கு டக்குன்னு பண்ணிக்கணும், ஏதோ ஒன்று டக்கு டக்குன்னு வச்சுக்கணும் அப்படின்ற ஒன்று அப்படியே வச்சாலும் முதல்ல ஜாதக ரீதியாக வந்தீங்கன்னா ஜாதகத்தோட கோச்சாரத்தை முதல்ல பார்த்துக்கோங்க. இந்த கோச்சாரத்தில் குரு நல்லா இருக்கா, சனி நல்லா இருக்கா, இல்லை ராகு கேது நல்லா இருக்கா, இவங்கெல்லாம் மெயினான கிரகங்கள். இந்த நாலு கிரகங்களை ஒரு மனுஷன் கரெக்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாவே அந்த கோச்சார ரீதியாக ஒரு வழிமுறைகளை பார்க்கணும். ஒரு சேட்டன் நம்மளை கடன் வாங்கிறதுக்கு தள்ளிவிடும், சனி தசை. இல்லை சனியை வந்து ஏழரை நாட் சனி வந்தாவோ நம்மளை கடன் வாங்க தள்ளிவிடும். ராகு எட்டில் உட்காந்தாலோ இல்லை நாலில் உட்காந்தாலோ இல்லைன்னா பன்னெண்டில் உட்காந்தாலோ விரையாதிபதி கொடுக்கக்கூடிய யாருன்னா, அப்போது சப்போஸ் அந்த விரயத்தை கொடுக்குறவன் அந்த தசைக்குடையவனாக இருந்தால், அதாவது ராகு தசைக்காக உடையவனாக இருந்தான்னா இன்னும் மிகரமகரிய கடன் ஆக்கிடுவான். ஸோ நல்ல ஒரு பெரிய தொழிலில் இருக்கவன் அவன் பார்த்தீங்கன்னா எந்த தொழில் செய்ய போகிறோன்னு தெரியாது. சில தொழில் யாரோ கூட்டாக வந்து செய்வாங்க, அவங்க கூட இவன் நல்லா செஞ்சுருக்க தொழிலை விட்டுட்டு அதில் போய் சேர்ந்துருவான். அப்போ என்ன ஆகிடும்னா அந்த தொழில் வந்து விரயமாயிடும். ஸோ இந்த தொழிலில் வரக்கூடிய பணத்தை அதில் போட வேண்டிய சூழ்நிலை. அதனால் பெரிய ஆளுங்களாம் அதை மாட்டி தவிச்சிருக்காங்க. அப்போது கிரகங்களை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஒரு கட்டத்தை பார்த்து வழிமுறைகள் பண்ணிக்கிறது நல்லது. தெய்வ பலத்தை கூடிக்கிறது நல்லது. இது இல்லாமல் இந்த கடன் தீரணும்னா மெயினாக சுக்கிர உரையில், அதாவது கடன் தீரத்துக்குள்ள காப்பாற்றிக்கிறதுக்கான வழிகள், சில வழிகளை நம்ம வந்து காப்பாற்றிக்கணும். இப்போ ஒரு கடன் வாங்கி சில ஆளுங்க வந்து கோர்ட் கேஸில் இருப்பான். அந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி வரத்துக்கான வழிமுறைகள் எப்படின்றத நம்ம எடுத்துக்கணும்னா, அந்த கோர்ட் கேஸ் போசல செவ்வாய்க்கு அங்காரகனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிடணும். அங்காரகனை வந்து குரு உரையில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் சுக்கிரன் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே காலையில் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணினா கடன் தீரும், கடன் வழிமுறைகள் தீரும். அது இல்லாமல் வீட்டில் சுத்தம் வச்சு வீட்டோட வழிமுறைகள், வீட்டில் வந்து எப்படி சுத்தமாக இருந்து அதுக்கான வழிமுறைகள், மெயினாக விஷ்ணு சகஸ்ரநாமம். ஈவினிங்கில் விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டிங்கன்னா பணங்கள் நம்ம வீட்டை தேடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் வாசக்காலில் பூ வைங்க, வழி வைங்க. ஒரு தெய்வ கோயில் எப்படி பண்ண போகிறோமோ அந்த தெய்வ வழிபாடு வாசக்காலை கும்பிடுங்க. அந்த வாசக்காலை கும்பிட சொல்ல கடன் தீரும், கடனோட பிரச்சனைகள் தீரும். அது இல்லாமல் நமக்கு வழிமுறைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண சொல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம், என்னென்ன வழி வரணும், நமக்கு வழியை எட்டாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அறிவு நமக்கு செயலில் கிடைக்கும். அந்த எட்டாத அறிவாக இருக்கக்கூடிய செயலை நம்ம பார்த்து அந்த வழிமுறைகள் பண்ணினா அந்த கடனை தீர்க்கறதுக்கான வழிமுறைகள் நம்ம எடுத்துன்னு வந்துடலாம். அது இல்லாமல் சில தசாபதிகள் கெட்டதுன்னா இப்போ இந்த இடம் பிரச்சனையில் இருக்குது, இந்த இடத்துல வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் போகிற நிலைமையில் இருக்குன்னா, அதாவது எழுபத்தஞ்சி பர்சன்ட் நம்ம தாண்டிட்டோன்னா அந்த இடத்த விற்றுருங்க, பார்க்க வேணாம். விற்றுட்டு அதுக்கான வேறு வழிகள் என்ன தேடுறதை பாருங்கள். அடுத்த ஸ்டெப்பு போகிறவங்க வர பணத்தை வச்சு வழி பண்ணுறதை பாருங்கள். இது வந்துடும், இந்த கோச்சாரம் மூலியமாக முடிஞ்சதே வந்துடும், குரு முடிஞ்சதே வந்துடும்னு வெயிட் பண்ணாதீங்க. அதனால் உங்கள் கடன்கள் ஏறதா செய்யும் தவிர கடன் குறையாது. ஸோ அந்த கடன் வழிமுறைகள் ஒரு வாட்டி மாட்டி விட்டுருச்சுன்னா எந்த கோச்சாரமும் எந்த தசாபுத்தியும் காப்பாற்றுது. ஒரு வாட்டி ஒருத்தரை மாட்ட வச்சுச்சுன்னா அவன் அந்த நிலைமைக்கே தான் போயிட்டு இருக்க முடியும் தவிர நிறைய பூஜைகள் நிறைய வழிகள் பண்ணுவான். ஆனால் சில விஷயங்கள் காப்பாற்றுது. சிலருக்கு தான் அது செயல்பாடாக இருக்குது, சிலருக்கு அதில் நைன்ட்டி பர்சன்ட் செயல்பாடு வராது. அப்படி இருக்கிறப்போ நம்ம எப்படி தப்பிச்சுக்கணும், ஸோ நம்ம மதிக்கொண்டு வாழக்கூடிய நிலைமையை எப்படி நம்ம தப்பிச்சுக்கணுன்றதை அந்த வழிமுறைகள் போனீங்கன்னா நல்லாயிடும். மெயினாக செவ்வாய், முருகர், அது இல்லாமல் சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு அர்ச்சனை மனசில் கடன்கள் தீரும். அப்படியே உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்னா நீங்கள் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கன்னா அங்கே கஜபூஜைன்னு ஒரு பூஜை இருக்குது காலையில். அதை பார்த்தா அந்த விஸ்வரூப தரிசனத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருக்கும் போய் படி அளக்கிறேன், எல்லாருக்கும் அந்த உணவு போய் சேருது. அந்த உணவு சேர்கிறதுக்கான வழிமுறையாக அவர் பார்க்குறாரு. அந்த பார்வை நம்ம உடம்புல படுறப்போ அந்த கடன் தேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அது போய் பார்க்கலாம். ஸோ ஏக்கமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்ததுன்னா அஷ்டமியில் நீங்கள் பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க. அது இல்லாமல் செந்தாமரை செந்தாமரை பூவால் லக்ஷ்மிக்கு அர்ச்சனை பண்ணுறப்போ அந்த ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அவங்க இது வந்து வழிமுறைகள் வரும். அது இல்லாமல் நிறைய ஹோமங்கள் சில வீட்டில் இருக்கும், அந்த ஹோமங்கள் பண்ணுங்க. ஸ்ரீ சுத்தம் பண்ணலாம், புரியுதா? லக்ஷ்மி சுத்தம் பண்ணலாம், லக்ஷ்மி அஸ்தோத்திரம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ண சொல்ல கண்டிப்பாக பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு தீர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மெயினாக கணபதி. ஸோ கணபதியை சேர்த்து எல்லாமே வழி பண்ணலாம். இந்த ஹோமங்கள் பண்ணுறது சில வழிமுறைகளோட பண்ண சொல்ல பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதிலேயே நமக்கு இருக்கக்கூடிய தசாபுத்திகள் பிரீத்தி பண்ணலாம். சனி தசையாக இருந்தால் சனிக்கு ஒரு பிரீத்தி பண்ணலாம். அது இல்லாமல் சுக்கிர தசையாக இருந்தால் சுக்கிரனுக்கு ஒரு பிரீத்தி பண்ணலாம். சுக்கிரனுக்கு தேவையான வழிகள் என்னவோ அந்த உணவு கொடுக்கலாம். அதே மாதிரி அனாதைகள், சில அனாதை இல்லங்களுக்கு போயிட்டு சில உணவுகள் கொடுக்க சொல்ல வரக்கூடிய பிரச்சனைகள் தலப்பாயோடு போயிடும், புரியுது எனக்கு. அதனால் அந்த உணவுகள் கொடுக்கறது சுக்கிரனுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும்னா சுக்கிரனுக்கு ஏற்ற ஒரு பொருளாக இருக்கக்கூடிய தயிர் சாதத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி சனிக்கு ஏற்ற ஒரு சம்மந்தப்பட்ட பொருளாக இருக்கக்கூடிய எள்ளுக்கு இதுவாக பண்ணி எள்ளு வடையாக்கி, புரியுதுனா, அதை வந்து வழி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரியா நமக்கு சில இதை வந்து உளுந்து உளுந்து சம்மந்தப்பட்ட வழிகள் ராகுக்கு சம்மந்தப்பட்டதை வந்து அழகாக அதை செஞ்சு கொடுத்தாங்கன்னா பலவிதமான மாற்றங்கள் நமக்கு ஏற்படும். செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்ட வழிகள் அந்த வழிமுறைகளை சில உணவுகள் நம்ம கொடுக்க சொல்ல எல்லா மாற்றங்களும் ஏற்படும். ஸோ இன்ஸ்டன்ட் கொடுக்கறது, அதாவது மனுஷனுக்கு எப்படி வரும்னா, ஒன்று வீடு வாங்க சொல்ல கடன் வரும், இல்லை அன்எக்ஸ்பெக்டாக உடலில் நோய் வந்து பிரச்சனைகளாக மாறும், அது ஒரு பெரிய கடனாக மாறும். அது இல்லாமல் ஒரு இன்சிடெண்ட் ஆகிடும், ஆக்சிடெண்ட் ஆகிடும், அதில் பல லட்ச ரூபா செலவாகக்கூடிய நிலமை வரும். ஸோ எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் வராது. சில ஆள் கோமாவில் போயிடுவான், அந்த கோமாவில் போகிறவனை ரிகவர் பண்ண முடியாது, அவனுக்கோசம் பல லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க, அந்த நிலைமை ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள் வர சொல்ல இது ஒரு கடினமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த கடினமான விஷயத்தில் ஏற்கனவே கடனில் இருப்பாங்க, இந்த மாதிரி இன்சிடெண்ட் ஏற்படும், திரும்பி அது கடன் வாங்க ஒரு நிலைமையாக இருக்குது. அப்போது இந்த விஷயங்களை சில விஷயங்கள் தெய்வத்தன்மையால் தான் மாற்ற முடியும். அப்படி மாற்றணும்னா குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குன்றதை சொல்லுவேன்.
ஓகே சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதே போல் வந்து அடுத்ததாக இப்போ தமிழ் புத்தாண்டு வந்து பிறக்க போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய தமிழ் புத்தாண்டு. ஸோ இது வந்து விஸ்வா விசு அப்படின்ற ஒரு கருப்பொருளை நோக்கி தான் நம்ம வந்து இந்த வருடம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டுல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நிறைய கிரகங்கள் மாறுது. சில மாற்றங்கள் இல்லாமல் இருக்குது, சில கிரகங்கள் கண்டிப்பாக மாறக்கூடிய நிலைமையாகிடுது. அது இல்லாமல் ராகு மாறுறார், ராகு இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக குரு மாறுகிறார். ஸோ பதினாலாம் தேதி குரு மாறக்கூடிய வகை இதுவாகிடுது. அதெல்லாம் பதினெட்டாம் தேதி வந்து உங்களுக்கு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஆட்டோமேட்டிக்காக ராகு மாறுறார். ஸோ இந்த மாறக்கூடிய தன்மைகள் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கக்கூடிய ராசிகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபம் ரொம்ப அருமையான வழியாக இருக்கும். அது இல்லாமல் கடகம், சிம்மம்.
அது இல்லாமல் உங்களுக்கு மிக சூப்பராக இருக்க போகிறது விருச்சிகம். இந்த விருச்சிகத்துக்கு எதிர்பார்க்காத வழிகள்லாம் நடக்கும், அதுக்கான பலன்கள் நடக்கக்கூடிய நடக்கும். மகரம், மகரத்தில் பெரிய பலன். கும்பம் அவதிப்பட்டவங்களில் அவதியிலேருந்து வெளியே வரக்கூடிய நிலைமை கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுது. அதனால் ரொம்ப பெரிய பலன் அவங்களுக்கு கிடைக்க போகுது. கும்பத்துக்கு வந்து ஒரு யோகம். ஏன்னா கும்பத்தில் பஞ்சமாதிபதியாக குரு போய் உட்காந்துடுறார். அந்த ஒரு விஷயம் வர சொல்ல ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு கும்பத்துக்கு காத்திருக்கு. கும்பத்துக்கு ஜென்மத்துக்கு ராகு வந்தால் நல்ல யோகங்கள் கொடுக்கும். பலவிதமான பிரச்சனைகள் தீரும். நிறைய கடன்கள் வாங்கியிருப்பாங்க, அந்த கடன்கள் தீர்க்கிற இடங்கள் விற்காது, கோர்ட்டு வழக்குகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். சிம்மத்துக்கு ரொம்ப அலைச்சல் இருந்தது, அலைச்சல் குறை, வழிமுறைகள் நல்லாவும், புது இடங்கள் புது வழிகள் நிறைய இடங்கள் வாங்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த வருஷம் எடுத்திங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நிலைகள் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு நிலைகள் இந்த ராசிக்காரங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரிஷபத்துக்கு ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, பேப்பர் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் அவங்க வந்து கோல்ட் அண்ட் சில்வர்ஸ் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வரும். புரியுதானாக்க மற்ற ராசிகள் அதாவது மேஷம், மிதுனம், கன்னி, இந்த பக்கம் இருக்கக்கூடிய துலாம், அதே மாதிரியா தனுசு, இவங்கெல்லாம் வந்து மீனம், இவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். முன்பாதி இவங்க வந்து பிரச்சனையாக இருக்கும். அதாவது ஏழாம் மாதம் ஒன்பதாம் மாதம் வரைக்கும் அந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஒன்பதாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். ஆனால் இவங்களுக்கு எடுத்ததுலேருந்தே நல்லாயிருக்கும். முதல் சொன்ன ராசிகள் எடுத்ததுலேருந்தே இப்போ நாலாம் மாதத்துலேருந்தே உங்களுக்கு வந்து ஒன்பதாம் மாதம் வரைக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதுக்கப்புறம் பின்பாதி நல்லாயிருக்கும். பன்னெண்டாம் மாதத்துலேருந்து மூணாம் மாதம் வரைக்கும் நல்ல பெரிய பலன் கிடைக்கும். ஆனால் ராசிகள் தனித்தனியாக சொல்கிறப்போ அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ராசிகள் கொஞ்சம் பிரீத்தி பண்ணிக்கோங்க. குரு தட்சிணாமூர்த்திக்கு ஒரு பிரீத்தி பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் ராகுக்கு ஒரு பிரீத்தி பண்ணுங்க. ஸோ ராகுக்கு பண்ணுறது காளாஸ்தி போகிறது நல்லது. திருநாகேஸ்வரம் போய் செய்கிறது ஒரு பெரிய பலன் கொடுக்கும். அதான் சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ அதே போல வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த துறைகள்லாம் ஏற்றம் பெறும் சார்?
அதாவது தொழிற்சாலைகள், தொழிற்சாலையில் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் பெரிய டெவலப்மெண்ட் நமக்கு ஏற்படுவது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இவி வெஹிக்கல்ஸ், இந்த இவி வெஹிக்கல்ஸ் வரதெல்லாம் நிறைய வந்துடும். ஸோ மார்க்கெட்டில் நிறைய புது புது வழிமுறைகள் வந்துடும், புது புது செயல் வந்துடும். அதுதான் மார்க்கெட் இண்டஸ்ட்ரீஸில் வந்து அதுதான் நிறைய பையிங் அண்ட் சேலிங் ஆகிடும். அந்த மாதிரி நிலைமைக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அது இல்லாமல் கரண்ட், இந்த கரண்ட் சம்மந்தப்பட்டது புரிதனுக்கு பவர் ப்ராஜெக்ட். இந்த பவர் ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய நிறைய வீட்டில் சூரியனோட இதுலேருந்து எடுக்கக்கூடிய தன்மை நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய நிலைமை வரும். ஒரு வீட்லேயே சின்ன வெளியே ஒரு சின்ன ஸ்டெம்ப்பு போல் வச்சு வழி பண்ணக்கூடிய நிலைமை ஒவ்வொரு வீட்டுக்கும் வரக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. அந்த நிலைமைகள் அவங்கவுங்க வீட்டிலேயே விளக்கு எரிகிற நிலைமைகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் போகிற காலத்தில் வரும். அது இப்போத்துலேருந்து இந்த வருஷத்துலேருந்தே தொடங்கிடும். அது இல்லாமல் நிறைய வந்து டிரான்ஸ்போர்ட்டிங், இந்த டிரான்ஸ்போர்ட்டிங்கில் ட்ரோன் சம்மந்தப்பட்டது வரலாம், இல்லைன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டிங்கில் லாஜிஸ்டிக் வரலாம். இந்த லாஜிஸ்டிக்லாம் விழுந்ததெல்லாம் எழுந்துக்கும். இந்த விழுந்தெல்லாம் நிறைய டிரான்ஸ்போர்ட்டிங் தேவைப்படுகிற நிலைமைகள் நிறைய லெவலில் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரி, இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வந்துடும். சாப்பாடு வெளியே நிறைய சாப்பிடக்கூடிய நிலைமைகள் ஆகிடுவாங்க. மக்களோட நிலைமைகள் அந்த மாதிரி நிலைமை வரும். அது சின்ன சின்ன பசங்களோட வழிகள், அதுதான் நம்ம எவ்வளோ சொன்னாலும் எந்த மாதிரி நிலைமை ஏற்படும். இருந்தாலும் அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் சில்வர், இந்த கோல்டன் சில்வர் ஒரு பெரிய இதுவாக வழியாக வரும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ஏப்ரல் மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் அது கூட திரும்பி ஏறலாம். ஆனால் எங்கேயோ ஒரு சரிவு, பெரிய சரிவு இருக்குது. அந்த சரிவு முடிஞ்ச அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக வழிகள் வரும். அது இல்லாமல் ஷேர் மார்க்கெட், இப்போ எவ்வளோ ஷேர் மார்க்கெட் விழுந்திருக்கோ இந்த ஷேர் மார்க்கெட் ஜூன் மாதத்தில் தலை தூக்கி நிற்கும். இந்த விசுவாசு இந்த ஆண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு மனசில் வந்து ஒரு தெளிவான வழிகள், ஒரு தெளிவு இல்லாமல் குரோதியில் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்து பல கண்ட்ரிகள் பிரச்சனைகள், பல கண்ட்ரிகள் போரில் இருந்தாங்க. அந்த போரோட முடிவுகள் இந்த விசுவாசத்தில் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுத்துரும். ரொம்ப அருமையான முடிவுகள் ஏற்படும். நிறைய வழிகள் வரும். ஆனால் நிறைய பசங்க டெக்னாலஜிஸை உருவாகி பணம் சம்பாதிக்கிறது எப்படி இந்த மாதிரியா வருவாங்க. இது இல்லாமல் புது பணக்காராக உருவாங்க. சரி, யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு சாதாரண நிலையில் இருப்பாங்க. அந்த நிலையில் இருக்கவங்க இன்றைக்கி இவங்க தான் பெரிய பணக்காரங்க, இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். அது இந்தியாவில் வரும், அதர் கண்ட்ரீஸில் வரும். சின்ன சின்ன பசங்களாக இருப்பாங்க. அந்த நிலைமை வரதை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ அதே போல வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டுல பெண்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
அதிகாரி தத்துவம் இவங்க இந்த வருஷம் பெண்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அதிகாரிகளாக மாறுவாங்க. ஐபிஎஸ், ஐஏஎஸ் நிறைய ஃபீல்டில் வந்துடுவாங்க. ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. நிறைய கார்பரேஷன்ஸ் அந்த மாதிரி அதெல்லாம் வந்து லேடிஸ் வந்து நல்லா டெவலப் பண்ணக்கூடிய நிலையாக இருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது ஃப்ளைட் ஓட்டுறது, பிரிதானங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணுறது. இது இல்லாமல் நான் இப்போ சொன்ன பாருங்கள், சின்ன சின்ன ஆளுங்க பெரிய ஆளாகுங்க. அதில் லேடிஸும் வருவாங்க. இந்த லேடிஸ் நிறைய மும்பை, டெல்லி, இந்தியா, சென்னை இந்த மாதிரி இருக்கவங்க நிறைய ஒரு பிஸ்னஸில் ஒரு பெரிய முன்னோக்கத்தோட வழி வந்து பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணுறது, பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கட்டுறது, அந்த மாதிரி நிலையில் இந்த பெண்கள் வந்து முதன்மையாக இருந்து வரக்கூடிய நிலைமை இந்த ஆண்டு அது நடக்கும். இந்த ஆண்டு ஒரு முக்கியமாக நடக்கும். அது இல்லாமல் கல்வித்துறையில் ரொம்ப நல்லா வருவாங்க. கல்வித்துறை எதிர்பார்க்காத இந்த வாட்டி பர்சன்டேஜே பார்த்தீங்கன்னா பசங்களோட மார்க்கு, அதுவும் பெண்களோட வழி எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து எந்தெந்த துறைகள் வந்து ஏற்றம் பெறப்போகுது, அப்புறமா தான் பெண்களுக்கு எப்படி இருக்கும், இதையெல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் சார்?
வெளிநாட்டுத்துறையில் இண்டஸ்ட்ரி இருக்கவங்க, இந்த மாதிரி கார் கம்பெனிஸில் வேலை செய்கிறவங்க, இல்லைன்னா சில சின்ன சின்ன வழிகளில் வேலை செய்கிறவங்களுக்கு ஆபத்து இருக்காது. ஆனால் இந்த இருக்கக்கூடிய இந்த ஐடி இண்டஸ்ட்ரி, இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஐடி ஃபீல்டில் நிறைய பேருக்கு வேலைக்கு போவோம், அதர் கண்ட்ரீஸில் நிறைய பேர் எடுத்துருவாங்க. சில பேங்க்கில் இருக்கவங்க கூட வேலைகள் போகும். ஏன்னா பேங்க் சில பேங்க் மூடுவாங்க, சில பேங்க் எதிர்பார்க்காத அளவுக்கு மூடக்கூடிய நிலைமைகள் வரும். பர்டிகுலர் இந்த அமெரிக்காவில் ஐடி ஃபீல்டுலேயும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்காங்க பாருங்கள். நம்ம ஆளுங்க போய் அங்கே இதுவாகி கவர்மெண்ட் சர்வெண்டாக அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வழி வரும். இதை தவிர்த்து டேக்ஸ் பெருகும். இந்த டேக்ஸ்னால சில ஆளுங்க அங்கேருந்து எவ்வளோ வேலை செஞ்சாலும் பத்தலை, நமக்கு வரக்கூடிய வழி வந்து டேக்ஸுக்கே போகுது அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் யூரோப் கண்ட்ரி, அதர் கண்ட்ரிஸ்லாம் ஏற்படும். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலாம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ பெரிய டெவலப்மெண்ட் வர்றதுனால இந்த கண்ட்ரியில் வேலை செய்கிறவனுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. சின்ன சின்ன டேக்ஸ் தான் வரும். ஆனால் அதுக்கான வழிமுறைகள் நல்லா ஆகிடுவாங்க. ஆனால் யூரோப் கண்ட்ரி, அமெரிக்கன்ஸ், லண்டன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எப்படி அட்டாச்சாக போகணுமோ போங்க. இல்லைன்னா சடனாக ஐயாயிரம் பேர் எடுக்குது, சடனாக ரெண்டாயிரம் பேர் ஒரு கம்பெனிலேருந்து வெளியாக்குது, அந்த கம்பெனியை வேணாம் அப்படின்ற மூடுற அளவுக்கு வர்றது. இந்த நிகழ்வுகள் இந்த விசுவாசத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுல தமிழ்நாடா இருக்கட்டும் இந்தியாவா இருக்கட்டும், இந்தியா தமிழ்நாடு இந்த ரெண்டு இதுலயுமே வந்து அரசியல் எப்படி இருக்க போகுது சார்?
அதாவது நார்த்தில் டெல்லியில் கண்டிப்பாக ரொம்ப வந்து ஆளுங்கட்சி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆளுங்கட்சிக்கு இந்த ஜூன் மாதம் வரைக்கும் நிலைமை சரி இருக்காது. பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான டேக்ஸ் ப்ராப்ளங்கள், நிறைய நிதி ப்ராப்ளங்கள், நிதி இல்லாத குறைகள் சில ஏற்பட்டு வரும். ஸோ இந்த ஜூன் மாதம் வரையும் ஆளுங்கட்சி ஒரு ஆட்டத்தை கொடுக்கும். இது மூலிமா எதிர்கட்சிகள் பலமாயிடும். அந்த எதிர்கட்சிகளோட கூட்டணிகள் இன்னும் கொஞ்சம் பலமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படியே வந்தாலும் ஜூன் மாதத்துக்கு அப்புறமா செப்டம்பர் மாதத்துக்குள்ளே திரும்ப ஆளுங்கட்சி இந்த வளத்தை பெற்றோம். ஆனால் அது வரைக்கும் இவங்க இந்த ரெண்டரை மாதத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அந்த கேர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அந்த வழிமுறைகள் நல்லாயிடும். இன்னும் சில வழிகள் அவங்க எடுத்து செய்யக்கூடிய நன்மைகள் வரும். அப்போது அதுக்கான பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா குழப்பத்தை உருவாக்கிப்பாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாடு பொறுத்த எடுத்தீங்கன்னா ஆளுங்கட்சி அடுத்த படிக்கு போயிட்டாங்க, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகிறாங்க. இருந்தாலும் மூணு கட்சிகள் ஒன்றாக கூடும். அந்த மூணு கட்சிகளோட இன்னும் ரெண்டு கட்சிகள் ஒன்றா கூட சொல்ல ஒரு பெரிய பலத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது ஜூன் மாதம் வரும். இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு பெரிய அறிவிப்பு ஏற்பட்டுரும். அதனால் இந்த விஸ்வவசு வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தும். சில கட்சிகள் கொஞ்சம் வந்து எதிர்கட்சியாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய கட்சிகள் கொஞ்சம் வளம் பெறும். ஆனால் வளம் பெற்றாலும் இந்த ஆளுங்கட்சி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுனால அவங்களோட நிதிகள் வழிகள் எல்லாமே செயலாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் டிசம்பர் மாதம் தான் இந்த வழிமுறைகள் பற்றி தெரியும் அப்படின்றத சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ நம்ம நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நான் கேட்ட கேள்விகள், அதுவும் குறிப்பாக தமிழ் புத்தாண்டு பற்றிய கேள்விகள் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக தெளிவாக ஒரு ஆன்சர் பண்ணீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar T V நிலையம் கொடான கொடி ரசிக்கும் அகசர் இன்னும் இருக்குது, நிறைய சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.